பிடிக்கும். எல்லாம் இங்கிலீஷில். இது என்ன பேர் போட்டிருக்கு? எனக்கு படிக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. என் பொண்டாட்டி கிட்ட கிட்ட வரையணுன்ட்டா ஒரே நாத்தத்தையே அனுப்பிவிட்றானுங்களா. என்ன போட்டிருக்கு?
ஜெகன்
ஜெகன்
நாமக்கல்.
ஜெகன் நாமக்கல். டி டி டின்னு ஆர் டி. இது என்னன்னு பார்ப்போம். விஷ்ணுங்க வா, நீ வா.
போகாத ரெஸ்டாரண்ட் கூட்டு போனா போக மாட்டேன்னு சொல்ல.
ரெஸ்டாரண்டா? எங்கே சொல்லு என்னது?
வள்ளி ரெஸ்டாரண்ட் இப்போ போயிட்டு வந்துடலாம்.
விஷ்ணுக்கு குலசேகரப்பட்டினம் வள்ளி ரெஸ்டாரண்ட் போய் இப்போ பிரியாணிலாம் சாப்பிடணுமா போகும்னு இருக்கேன். இந்த பார்சலை பார்த்து போவோம். அது நோண்டாத, கை நோண்டாத, ஒன்று நோண்டாத, விட்டு. இதுவும் ஒரு பார்சல் வித்தியாசமாக தான் இருக்குது.
ம் ம்
சட்டி ஒரு மாதிரி கிழிச்சு.
குப்பையா ச சட்டியை பாரு. என்னது சட்டி? நல்ல புது சட்டியை வாங்கி போகலாம் கிழிச்சு அனுப்பிவிட்ருக்கான் பாரு.
பேப்பர்ல ஒன்றும் இல்லை, இதுதான் இருக்கு. என்ன அனுப்பிட்டுருக்கோம்?
இது என்ன பார்சல் வித்தியாசமாக இருக்கு?
பேப்பர் பா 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 பேப்பர்
ஆ முத்து என்ன மாதிரி
பேப்பர் இன்னொரு பேப்பர்.
இப்போ தான் என் தம்பி ஒருத்தன் வந்திருக்கான். அவன் இப்போ இப்போ தான் பார்க்கான். அந்த பார்சல்லாம் பார்த்து அவன் என்னையா அப்படிங்கான்.
இப்போ உள்ள என்னதோ தெரியுது.
குப்பை ஒரு மாதிரி சேருது குப்பை.
இப்போ உள்ள ஒரு சின்னதாக ஓட்டை இருக்கு, அதில் பாருங்க.
இல்லை இதுவும் அதே மாதிரி இது வாடிச்ச மாதிரி தான் இருக்கு மாதிரி.
இது இல்லையா? அது சரி, அதுக்குள்ளே என்ன பேசலாம்?
பார்சல் மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்குது. புரியல கொஞ்சம்.
ரொம்ப அவசியம்.
நீ புரியல, புரியல, நீ நீ புரியல.
நான் பெருக்கிட்டா கத்திரிக்கோல தாங்க.
பெரிய சின்ன கத்திரிக்கோங்க இல்லைங்க.
அதுக்காக தான் ஊர்ல இருந்து இங்க வந்தாங்களோ?
யாரு? இல்லை இது ஏ இது வேறப்பா. இது திங்கிற பொருள்.
அது
இது என்னது?
சோன்பப்பட்டி.
சோம்பப்பொடி. என்ன சோம்பப்பொடி உனக்கு பிடிச்சது.
காமிங்க. எப்ப நான் பிக்கிறேன் பிக்கிறேன்பா இப்போ பிக்கிறேன்பா.
வா இதை கூட நீ அடுத்து அடுத்தது பி.
நான்
உனக்கு சட்டி வந்துருக்கு, அதை பிடிக்கியா? ஓட சட்டி உனக்கு சட்டி கிழிச்சு விட்டுருப்பான். இது யாரு? ஜெகன் ஸ்ரீ முருகன் மொபைல் நாமக்கல். ஜெகன் ஸ்ரீ முருகன் மொபைல் நாமக்கல் மாவட்டம். அந்தனூரா? அத்தனூரா? அத்தனூர் இருக்கோ? அத்தனூரா?
அத்தை அத்தை என் செல்லம்மா
அத்தனூர்.
அத்தை அத்தை
நான் உங்கள் ரசிகன். பார்சலில் கிடைத்துள்ள ஆ கண்ணி ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணுறேன் கண்ணி ஃபோன் பண்ணுறேன்.
என் நம்பரையும் காட்டிடுவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
நம்பர் காட்ட நம்பர் காட்டி யாரும் இது பண்ணுவாங்க. இல்லை, இந்த பார்சலே நம்பரு
எல்லாரும் பேக் வச்சு காட்டக்கூடாது.
இது என்னன்னு தெரியல எனக்கு. இதை பார்ப்போம்.
பாப்போம். சரி, hello
Hello hello hello hello chicken.
சிக்கனா
ரொம்ப வலிஸ்டல் போல்
போகும்ல மணி. ஆ இது எனக்கு கெட்போன் கெட்போன் மாதிரி இருக்கு.
ஐயம்மா
கெப்பன் மாதிரி இருக்கு. கெப்பனே தான், கெப்பன் மாதிரி இல்லை.
கெட்போன் எனக்கு ஹெட்ஃபோன் தொலைஞ்சி போச்சு பார்த்தீங்களா? ஹெட்ஃபோன் அனுப்பிவிட்ருக்காங்க எனக்கு. ரொம்ப மொபைல் கடை, ஜெகன் மொபைல் கடையா?
முருகன் மொபைல்.
ஜெகன் ஸ்ரீ முருகன் மொபைல், நாமக்கல் மாவட்டம் அத்தனூர்.
அப்ப இந்த இது இது நான் எனக்கு தான்.
அது தொடாது.
நீ அனுப்புறா.
இது புளுத்துட்டு புளுத்துட்டு இல்லை புளுத்துட்டா
ப்ளூடூத்தா
புளுத்துட்டா
போல்டு.
ப்ளூடூத்தா
ஆமாம் ஆமாம், அதான்ப்பா
நில்லு. எது புளுத்துட்டா? அடியா எனக்கு அனுப்பிவிட்டுருக்காங்க, கெட்
புழுது
புளிக்க
பண்ணிருக்காங்க. ஸ்ரீ முருகன் மொபைல்லேருந்து எனக்கு நாமக்கல்லேருந்து அத்தனூர்லேருந்து அனுப்பிவிடுங்க மொபைல் அனுப்பிவிடுங்க.
ஐயா அத்தை பொண்ணு கத்திக்கு கத்திய பொண்ணு புளிக்க புளிக்க ஐயாக்கு அத்தை பொண்ணு.
ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இது இது எப்படி செய்யணும்? சார்ஜ் போடணும்.
இருக்குல்ல, அதான்
இந்த கேப போட்டு இருந்துச்சுங்களா?
ஓ என்ன இருக்கோ என்ன இருக்கு? எப்படி போடுறதோ
புளிக்க இது ஐயாக்கு அத்தை பொண்ணு, இது காக்கா
நல்லா இருக்க.
அப்படிதான் ஆனந்த் மாமாவை போட்டிருக்காங்களே.
பொண்ணு.
அடியா அதான் போட்டிருக்கியோ?
வேறு
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆனால்
இது ஐயாண்டி அத்தை பொண்ணு, எல்லாத்துக்கும் இத்த பொண்ணு.
இதை இத்த பொண்ணா?
இத்தை பொண்ணு இருக்கா, அத்தை பொண்ணு இருக்கா.
பாட்டுப்பா
ஆனால் இத்தை பொண்ணு இருக்கா, அத்தை பொண்ணு இருக்கா.
யாருக்கு? அவனுக்கா?
கொன்றுவேன்.
நீ சொல்லு.
கட் பண்ணுங்கப்பா, கட் பண்ணு.
சொல்ல இது இத்த பொண்ணா அத்தை பொண்ணா?
ஆனால் இத்தை பொண்ணு இருக்கா, அத்தை பொண்ணு இருக்கா.
இல்லை இல்லை, நீ அவளை நீ ரொம்ப கொமைக்கல. நீ அன்னைக்கு என்ன நான் வீடியோ போட்டிருக்கேன். மணி மணி இருங்க. ஆனால் தொங்கு மணி தொங்குதாங்க அன்னைக்கு அவன். ஆ மிஷின் இருக்குன்னு இருக்கும். பாவம் மனம் ரொம்ப அப்பாவி பார்த்துருக்கேன். இவன் கொம கொமன்னு கொமைக்க அவனை போட்டு.
எப்போ வேற பார்சல் பிரிச்சு பார்க்குமா?
சரி ரைட்டு.
இப்போ வேற பார்சலு. அதுக்கு மேலே அந்த அட்ரஸ்லாம் வேண்டாம்பா, அட்ரஸ்லாம் வேண்டாம்.
இப்போ இதெல்லாம் வந்து லவ் லெட்ரு பார்த்துருக்க.
இப்போ அட்ரஸ்லாம்
எனக்கு ஆசையாக எனக்கு எனக்கு வந்து லவ் லெட்ரு.
புளிக்க புளிக்க
இதை வந்து நான் நாளைக்கு காமிக்கேன். இன்னைக்கு வேண்டாம், நேரம் ஆகிட்டு.
ஆமாம் ஆமாம், பார்சல் மட்டும் பிரிச்சுட்டு
இன்னொரு பார்சல் இன்னொரு பார்சல் வந்திருக்கு. இது அமிச்சாதான் வந்திருக்கு.
ஃப்ளிப்கார்ட்.
புளிக்க புளிக்க ஐயா பையா அத்தை பொண்ணு,
ஃப்ளிப்கார்ட்டா? இது ஃப்ளிப்கார்ட்லேருந்து வந்திருக்கு.
அத்தை
ஆ
அது கையா.
பொண்ணு
ஒன்றும் இல்லை.
எத்தா பொண்ணு
எத்த பொண்ணு இருக்கா? அத்தை பொண்ணு இருக்கா?
அட்ரஸ் இருக்குமா? இல்லை அட்ரஸ் இருக்குமா?
உனக்கு அத்தை பொண்ணு
இல்லை அட்ரஸ் இருக்குமா?
புல்க அழமையாண்டி அத்தா பொண்ணு
நீ அனுப்புறீங்க ஒரு தமிழில் ஒட்டி அனுப்பிவிடுங்க எல்லாத்தையும்.
ஆமாம்,
இருக்கான்.
மையாண்டி எத்தா பொண்ணு
உனக்கு அத்தை பொண்ணுலாம் இருக்கான். உனக்கு சொல்கிறேன்ப்பா, உனக்கு அத்தை பொண்ணுலாம் இருக்கான் சொல்கிறேன்ப்பா.
ஆ மனக்கு சும்மா
நீ அட்ரஸ் கொடுக்கல,
நீ ஏன் பாட்டு படிக்கிற?
புல்க புல்க மையாண்டி அத்தா பொண்ணு.
அட்ரஸ் போடல.
அத்தை பொண்ணு சொல்லிட்டான், அவன் வாயிலே சொல்லிட்டான்.
மையாடி எத்த
பாருங்க, அசிங்கமா பேசாதீங்க. சரி, நான் உங்களை பத்தி அசிங்கமா பேசிட்டா?
என்ன பேசுவா?
புழுக்கு எங்க தொங்குதுப்பா. எப்ப அவன் தான்
இல்ல லூசு பல்லுலா. இது என்னது?
சொடுக்கு.
செண்டு பாட்டில் தானே இது?
எண்டி
இது என்ன செண்டு?
அப்பா, நீங்க நல்ல புத்திசாலி, புத்திசாலி.
வாசல்ல எவ்வளோ
புல்க புல்க
என்னதுல செண்டா?
பாக் பாக்
ஃபாகு
செண்டு
ஃபாகு காமியா கொண்டா.
பாகா?
என்ன இது போட்டிருக்கு?
இப்போ அடிச்சு பார்ப்போமா?
ஏ நில்லு, ஓ வேற ஏதாவது இருக்கும்ல.
நான் இதை வச்சு திறக்கிறேன்.
ஃபாக் இல்லை, ஃபாக் இல்லை.
என்னது? என்ன செண்டு காமி? கிட்டவா கிட்டவா.
ஃபாகுனா கண்ணாடி மாதிரி தான் இருக்கும்.
பெர்ஃப்யூம் தான், பெர்ஃப்யூம்
ஆ
புல்க புல்க
செண்டா? ஒரிஜினல் செண்டு தானா? ஆ ஒரு நண்பர் செண்டு அனுப்பிட்டுருக்காங்க. அட்ரஸ் ஒன்றும் இல்லையே, அட்ரஸ் இல்லாமல் அனுப்புகிறாங்க. அவங்க ஏதோ இந்த இந்த அமித்ஷா இதெல்லாம் அனுப்பிவிட்றாங்க. ஒரு அட்ரஸ் இருக்கு, ஒன்றுமே இல்லை. ஸோ அட்ரஸ் இல்லையா ஆனந்து? இல்லை அட்ரஸ் கிடையாதா?
உள்ள இருக்கான்னு பாருங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம். சென்ட் அனுப்பிடுங்க, சூப்பராக இருக்கு வாடை,
புல்க புல்க விஷ்ணுக்கு மெய்யா,
வாடையே வாசமா
வாசம் வாசம்.
விஷ்ணுக்கு மெய்யாண்டி அத்தா பொண்ணு.
ஏ நல்லா இல்லையாங்க?
மனவுக்கு அத்தை பொண்ணு இருக்காமே,
நல்லா கதை உடம்பு. விஷ்ணுக்கு அத்தை பொண்ணு இருக்காங்க.
ஆ
மனவுக்கு அத்தை பொண்ணு இருக்கான். அவனே சொல்லிக்கிட்டான், அவனே சொல்லி
மனக்கு அத்தை பொண்ணு இருக்கா? அவன் மனக்கு அத்தை பொண்ணு உனக்கு என்னது? ஆ சரி விடு. சரி நண்பர்களே, நாளைக்கு இன்னொரு பார்சல் என்னங்க, இன்னொரு பார்சல் இருக்கு, இன்னொரு பார்சல்
புல்க புல்க விஷ்ணுக்கு அத்தா பொண்ணு. அது சுத்தமா
பிடிச்சிரும் பாப்பா.
இருக்கு,
பிரிங்கப்பா.
வேண்டாம் வேண்டாம், இல்லை வழியில் இருக்கான்னு பொண்ணு.
இன்னொரு ரெண்டு பார்சல் இருக்கு. நான் அந்த பார்சல் எடு, அது எடு.
எல்லாத்தையும் கையோட முடிச்சிருங்க.
என்ன இருக்கு இதெல்லாம் பிரிப்போம், நாளைக்கு பிரிப்போம். என்ன ரைட்டு.
தனித்தனி.
சரி.
நான்.